தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் வருகின்ற தேர்தலில் கண்டிப்பாக நூத்தி பதினேழு இடங்கள் பெண்களுக்கும் நூத்தி பதினேழு இடங்கள் ஆண்களுக்கும் கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இது வந்து ஊர் அறிந்த ஒரு உண்மை. ஆரம்ப காலம் தொட்டே அதுதான் வந்து கடைபிடித்து வந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறத நம்ம கவனித்து வந்தோம். ஸோ இந்த முறை கூடுதல் தகவலாக இன்னொரு டைம் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கிட்டத்தட்ட நான் நூறு பேருக்கு மேல வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதாவது வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூத்தி முப்பத்தி நான்கு நபர்களுமே வந்து இளைஞர்களாக தான் இருப்பார்கள், ஆண்கள் பெண்கள் என இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. நீங்க அதை கவனித்திருக்க கூடும். ஸோ அது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்குதுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அதற்கான தேர்வை வந்து தொடங்கி விட்டார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகவும் இருக்குதுங்க. ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நூத்தி பதினேழு பேர் வந்து ஆண்களும் நூத்தி பதினேழு பெண்களும் பிரிக்கிறார் அப்படின்னா சமூகம் சார்ந்தும் வந்து கணக்கீடுகள் அப்படின்னு செய்வார். என்ன ரீசன் அப்படின்னா, எந்தெந்த சமூகம் எல்லாம் இதுவரைக்கும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களெல்லாம் தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தையும் கொடுப்பார் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம கடந்த காலமே பார்த்து வந்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த முறை அந்த நூத்தி முப்பத்தி நாலு இளைஞர்கள் யார் யார் அப்படிங்கிற பட்டியலை வெளியிட அண்ணன் சீமான் அவர்கள் தொடங்கிவிட்டார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதில் ஒருவராக கோவை தெற்கிற்கு சகோதரர் பேரறிவாளனை அண்ணன் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. மற்றும் ஒரு நபராக அக்கா கலாமணி அவர்களை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா கவுண்டம்பாளையம் தொகுதியிற்கு தேர்ந்தெடுத்துள்ளார் அப்படிங்கிறதையுமே பார்க்க முடிந்தது. பேரறிவாளன் பொறுத்தளவுக்கு சிறந்த ஒரு பேச்சாளராகவும் இருக்கிறார். அதே போல நீங்களும் கவனித்திருக்கக்கூடும், சிறந்த ஒரு பரப்புரையாளருமே கூட. நான் கடந்த முறையும் கவனித்திருக்கக்கூடும், பேருந்து நிலையத்தில் உள்ள பேருந்துகளில் வந்து சில நேரங்கள் காத்திருப்பார்களே, அந்த போன்ற நேரங்கள் அந்த பேருந்தில் ஏறி வந்து சில பரப்புரைகள் அப்படி பண்ணி கொண்டிருப்பார். அதே போல மக்கள் எங்கெல்லாம் கூடியிருக்கிறார்கள் அங்கெல்லாம் வந்து தன்னுடைய பரப்புரையை வந்து மேற்கொள்வார். ஸோ இப்படிப்பட்ட துடிப்போடு இருக்கின்ற ஒரு இளைஞர் சீமான் அவர்கள் அந்த தொகுதிக்கு தேர்ந்தெடுத்து மட்டுமல்லாமல் கூடுதல் செய்தியாக ராஜீவ்காந்தி அவர்களுமே போட்டியிடுகின்ற தொகுதியாக இருக்குதுங்க. எந்த ராஜீவ்காந்தி அவர்கள் தெரிகிறதா? திமுக கட்சியுடைய மாணவர் அணி தலைவராக இருக்கின்ற ராஜீவ்காந்தி அவர்கள் தான். ஸோ இந்த தொகுதியில போட்டியிட போகிறார் அப்படிங்கிற செய்தியுமே வெளியாகிறது. இந்த தொகுதியில் வந்து அவரை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியிலுடைய மாணவர் பாசறை சார்ந்த பேரறிவாளன் நிற்கிறார் அப்படின்னா திமுகவுடைய மாணவர் அணியா இல்லை நாம் தமிழர் கட்சியுடைய மாணவர் அணியா அப்படிங்கிறது அங்க கடும் போட்டியாக இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்த முடிந்தது. ஸோ உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் சீமான் அவர்கள் பேரறிவாளன் போன்ற இளைஞர்களை வந்து ஏன் இந்த தொகுதிக்கு வந்து சூஸ் பண்ணாரு அப்படிங்கிறது இல்லாம ராஜீவ்காந்தி போன்ற நபர்கள் பார்த்துட்டு அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு துரோகியாக தான் வந்து பார்க்கப்படுகிறார். ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலை இவரை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்கு சிறந்த ஒரு பேச்சாற்றல் மிக்க ஒரு நபரும் தேவைப்படுகிறார். அதே போல அவர் ஒரு மாணவர் பாசறை சார்ந்த ஒரு நபராக இருந்தார்கள் அப்படின்னா கண்டிப்பாக வரவேற்கப்படும் மக்களுக்கு மத்தியில் அப்படிங்கிறதுனால வந்து பேரறிவாளன் ஒரு ரைட் சாய்ஸை சூஸ் பண்ணியிருக்கார் ஒருவர்களே. ஸோ அனைத்து தம்பிகளாலுமே வரவேற்கப்பட்ட ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது ஒருவர்களே. ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கின்ற அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அங்கே அமைய போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் ராஜீவ்காந்தி அவர்கள் வெற்றி பெறுவாரா, அங்கு பேரறிவாளன் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்க முடியும். ஸோ இனி வரும் காலங்களில் இது குறித்த தகவல் ஏதாவது பகிரப்பட்டது அப்படின்னா உறுதியான பகிர்வர்களே. கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட போகின்ற வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளர் சகோதரர் பேரறிவாளன் அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம் அவர்களே. இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.